மனுஷன் வந்தார் சார், எங்களை பார்த்தாரு சார். நாளைக்கு வரும்பொழுது எல்லாரும் ஏபிசிடி சொல்லணும்ட்டாரு. நானும் வீட்டில் போய் ஏ பி சி டிங்கிற எங்கள் அப்பா, சார் என் பிள்ளை ஒரே நாள் இங்கிலீஷ் படிச்சிருச்சாப்பா. ஃபஸ்ட்டு நாள் ரிப்போர்ட் கார்டு கொடுக்குறாரு. ரொம்ப நல்ல மனுஷன் சார், அவர் தான் கிளாஸ் டீச்சரு. வெள்ளிக்கிழமை தான் ரிப்போர்ட் கார்டு கொடுப்பாப்புல. ஏன்னா சனி ஞாயிறு ரெண்டு நாள் அடி வாங்கட்டும்னு. நான் தமிழை தவிர எல்லாத்துலேயும் ஃபெயிலு. ஐயோ, ஸ்டூடெண்ட் யாராவது இருந்தா once upon a time, okay. இப்போ நல்லா படித்து டீச்சர் ஆகிட்டேன், தமிழ் டீச்சர் வேறு. தமிழை தவிர எல்லாத்துலேயும் ஃபெயிலு. உடனே அவர் சொல்லிட்டாரு, திங்கக்கிழமை எவனா ரிப்போர்ட் கார்டில் கையெழுத்து வாங்கிட்டு வரலையோ ஒரு ஒரு நெகமாக ஒடிப்பேன், ஒரு ஒரு விரலாக ஒடிப்பேன்ட்டார். எங்கள் ஊருக்கு ஆறரைக்கு ஒரு பஸ்ஸு, அதான் கவர்மெண்ட் பஸ்ஸு, காசு இல்லாத பஸ்ஸு ஏறியாச்சு. என் கூட நாலு பேர் என் ஃப்ரெண்ட்ஸு. சிக்ஸ்த்து ஏ கிளாஸ் ரூமில் போய் உட்காந்துருக்கோம். அடுத்தவங்க கதைலாம் நல்லா இருக்குல்ல சார்? ஆ? அப்படியே ஆர்வமாக கேட்குறீங்க, வாசிக்கு எப்போ அடி வாங்குச்சுன்னு. கிளாஸில் போய் உட்காந்துருக்கோம் சார். ஏழு மணிக்கு என் ஃப்ரெண்டு கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்க, வாசுகி உன் கையை பார், உன் விரலை பாருங்கிறாங்க. ஐயையோ நான் என்ன செய்யன்னு கேட்டேன். போடு கையெழுத்துன்ட்டாங்க. ரிப்போர்ட் கார்டு எடுத்து போடு கழுதிய வாசி மலை எங்கள் அப்பா பேரை போட்டேன். இது நான் பண்ண ஃபஸ்ட்டு தப்பு. ரெண்டாவது, என் சுற்றி உட்காந்துருந்தா பாருங்க, சங்கரி கொண்டா கணபதி போடு பொன்னுச்சாமி, எல்லாருக்கும் கையெழுத்தை போட்டு ரிப்போர்ட் கார்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன் சார். ராஜகோபால் வந்தார் வழக்கம் போல். எங்களோட ஃபஸ்ட்டு ப்ரேயரில் வேலையே அந்த பெருவிரல் கட்ட கால் கட்ட பெருவிரல் இருக்குல்ல சார், அதை ஊண்டிக்கிட்டு ராஜகோபால் வந்திருக்காரான்னு பார்க்குறதான். ஆனால் அந்த மனுஷனுக்கெல்லாம் காய்ச்சல் அப்படி எதுவுமே வராது போல. ஒரு நாள் கூட அவர் லீவ் எடுத்ததில்லை. நல்லா இருக்கணும் மனுஷன். உடனே எங்கே ரிப்போர்ட் கார்டு அப்படின்னாரு சார். ரொம்ப பெருமையாக ரிப்போர்ட் கார்டை கையில் தூக்கி கொடுத்துட்டோம். இந்த பொய் சொல்லணும்னா டேலண்ட் வேணும் சார். என்னமோ அந்த தமிழ் டீச்சருக்கு டேலண்ட்டே இருக்கிறது இல்லை. பொய் சொல்லணும்னா மெயின்டைன் பண்ண கற்றுக்கிறோன்னு நமக்கு அது வரமாட்டேங்குது சார். இங்கேயுமே வரமாட்டேங்குது எனக்கு. எல்லாருமே நல்லா சிரித்து தான் பேசுகிறாங்க, ஆனால் என் பிள்ளையரை தான் கரெக்ஷன் பண்ணுறாங்க. இல்லை, புரிஞ்சவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரியா புரியாதவர்கள் புரிந்தவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பெல்லாம் பிள்ளையரை வெளியிட பயமாக இருக்குது சார். யார் என்ன செய்வான்னு தெரியல. நாங்கள்லாம் போன வாரம் ஒரு பட்டிமன்றம் நடத்தினா, பட்டிமன்றத்துக்கு ஒரு நாள் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துருப்பீங்களா மேடம்? நாங்கள் ரெண்டு வாரம் ப்ரிப்பேர் பண்ண மேடம், ஏன்னா கேன்சல் ஆயிடுச்சு. சரி விடுங்க, சொந்த கதையெல்லாம் அப்பப்போ வரும். இந்த ராஜகோபாலுக்கு வருவோமா? கவனிக்கிறீங்களா? முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன். உடனே ராஜகோபால்கிட்ட ரிப்போர்ட் கார்டை கொடுத்துட்டோம். டேய், இந்த இங்கே பேசுகிற வேண்டியெல்லாம் திருக்குறள் கேட்பேன். டேய் இங்கே வாடா, இவா திருக்குறள் சொல்லு, இவா திருக்குறள் சொல்லு. ஓடிடுவான் பாருங்க, ஓடிடுவான், அப்படியே ஓடிடுவான். இதெல்லாம் ஒரு ட்ரிக்கு சார், டீச்சருக்கு மட்டும்தான் தெரியும். எவனாவது கிளாஸில் சந்தேகம் கேட்டான்னா பாருங்க, எந்த ஒரு டீச்சரும் விளக்கம் சொல்ல மாட்டான். It's a good question, very good question, very good question போயிடுவோம், ஆன்சரே சொல்ல மாட்டோம். ஏன்னா அப்படிதான். ஐயோ எல்லா ட்ரிக்கையும் சொல்லிட்டேனா? ஓகே, ராஜகோபாலுக்கு வருவோம், முடிச்சிட்டேன். ராஜகோபால் சொல்கிறாரு, எல்லார்ட்டும் ரிப்போர்ட் கார்டை கொடுத்துட்டு அவர்கிட்ட மறு மாதம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் இங்கிலீஷை தவிர மற்ற எல்லாத்துலேயும் பாஸ்.
எங்கள் அப்பா இங்கிலீஷில் ஃபெயில் ஆனால் பெருமையாக தான் நினைப்பார், என் பிள்ளை இங்கிலீஷில் ஃபெயில் பரவாயில்லன்னு. அதை தவிர மற்ற எல்லாத்துலேயும் பாஸு. நமக்கு இந்த பொய்யை மெயின்டைன் பண்ண தெரியாதுல்ல. நான் போய் நேரா எங்கள் அப்பாட்ட பெருமையாக, அப்பா இங்கிலீஷை தவிர மற்ற எல்லாத்துலேயும் பாஸு அப்படின்னு கொடுத்துட்டேன். நமக்கு இந்த பகையாளி, துரோகி, விரோதியெல்லாம் வீட்டில் இருப்பாங்க, கூட பிறந்தவங்க. எங்கள் அப்பா கூட கண்டுபிடிக்கல சார், எங்கள் அண்ணன் கண்டுபிடிச்சி சொல்லிட்டான், அப்பா எப்பவுமே இங்கிலீஷில் தானே கையெழுத்து போடுவார், இது என்ன போன தடவை அப்பா வாசிமலைன்னு தமிழில் போட்டிருக்காருன்ட்டான் சார். ஷிஃப்ட்டு போட்டு அடித்தாங்க சார், இருபத்தி நாலு மணி நேரம். வரவன் சித்தப்பா பெரியவன் போகிறவன் எல்லாரும் அடித்தாங்க. சாயந்தரம் ஆறு சார் சீரி நான் அடி வாங்கினா எவ்வளோ சிரிக்கிறீங்க நீங்கள் தானே. ரிப்போ ரிப்போர்ட் கார்டில் யாரெல்லாம் சார் சைன் வாங்கி போட்டிருக்கீங்க? ஆனஸ்டாக கை தூக்குங்க. பரவாயில்ல, என் இனமடா நீன்ற மாதிரி எனக்கு ஒரு நாலு பேர் சப்போர்ட் இருக்கீங்க. ஆறரை வரைக்கும் ஷிஃப்ட்டு போட்டு அடித்தாங்க சார். நீங்கள் அடிக்கிறீங்க சார், நீங்கள் உள்ளுக்குள்ளே பேசாதீங்க, உடனே உங்கள் ரிப்போர்ட் கார்டு கதையெல்லாம் பேசக்கூடாது, நான் முடிச்சிடுவேன். உடனே ஆறரைக்கு எங்கள் அம்மா சரி என்ன இருந்தாலும் தாய் உள்ளம் இல்லையா, புள்ள ரொம்ப அடி வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு காஃபி போட்டு கையில் கொடுத்துச்சு சார். காஃபியை வாயில் கூட வைக்கல சார், கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு சார். திறந்து பார்த்தா பொன்னுச்சாமியும் கணபதியும் நிற்கிறாங்க சார். பாதி பேருக்கு புரியல கதையை, கோழை படம். இப்போ நீங்கள் சொல்கிற மைண்ட் வாசி இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஷிஃப்ட் போட்டு அடிச்சிருப்பாங்க அதானே? ஓ சரி, முடிச்சுட்டேன். என்னை பொறுத்தளவு இங்கே தோத்த மாணவர்கள் யாரும் கிடையாது. அதனால தான் என் டீம் வந்து பங்கு பெற்ற எல்லா மாணவர்களுக்கும் சர்டிஃபிகேட்டும் மெடலும் வச்சுருக்கோம். தயவு செய்து குழந்தைகளை திட்டாதீங்க. கலந்துக்கிட்ட எல்லா என் என்னோட எம்சி சொன்னாங்க, கலந்துக்கிட்ட எல்லா குழந்தைகளுமே வெற்றியாளர் தான். தயவு செய்து அந்த குழந்தை பீஸா போன வாரத்துக்கு முந்தின வாரம் கேட்ட பீஸாவை இன்னைக்கு சொல்லி திட்டாதீங்க. பீஸாவா கேட்குறீல, ஏன் திருக்குறள் சொல்லலை? கேஎஃப்சியா கேட்குறீல, எதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கலை? அப்பனை மாதிரி தானே நீயும் இருப்ப. இல்லை மைண்ட் வாய்ஸ் சத்தமாக பேசிட்டேனோ? இல்லை எம்எல்ஏ என்ன போட்டியில் கலந்துக்கல மகாதேவன் சார். ஸோ அது மாதிரி குழந்தைகளை திட்டாதீங்க. குறிப்பாக அப்பாக்கள் கூட என்ன சொல்லிடுவாங்க, விடு விடு ஏதோ ஒரு கலந்துக்கிட்டால அதுவே பெரிய விஷயம் சொல்லுவாங்க. இங்கே அப்பாக்கெல்லாம் கை தட்டுங்க பார்ப்போம். ஆனால் இந்த பெண்கள் தான் ப்ரைஸ் வாங்காத சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டு இருப்போம், நான் உட்பட. அதனால் தயவுசெய்து ப்ரைஸ் வாங்குறதை பெருசாக நினச்சிக்காதீங்க மேடம். எல்லா பங்கேற்ற எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். என்னோட டீமு சார், நான் உழைச்சேன்னா அது ஒரு நான் ஏதோ ஒரு இதுக்காக உழைக்கிறேன், பாரதிக்காக உழைக்கிறேன், அவன் இல்லாமல் நான் இல்லை. பட் என்னோட டீம் அப்படி உழைச்சாங்க சார். சார் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய கரம் சிரம் தாழ்ந்த நன்றி. விக்னேஷ் சார் முறைச்சி பார்க்குறாரு, எல்லாருக்கும் பத்து நிமிஷம் சொன்னேன், நீ மட்டும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்க, ஏன்னா இதுக்கப்புறம் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன், அதனால தான். ஸோ பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும், கலந்துக்கிட்ட அவங்கள கலந்துக்க வச்ச பெற்றோர்களாகிய உங்கள் அனைவருக்கும், என்னோட டீமுக்கும் மகாகவி மன்றம் சார்பாக பெரிய நன்றி. எங்களுக்கு ஃபேஸ்புக் பேஜ் இன்னைக்கு தான் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம், அது கைத்தட்டுங்க தெய்வமே. வருடத்தில் ரெண்டு முறை நாங்கள் போட்டி நடத்துவோம். முதல் மூணு முறை வச்சுருந்தோம், வறுமையின் காரணமாக, ஏன்னா பாரதிய வறுமையை கோட்டு போட்டு தான் மறைச்சான், எங்களால் அது முடியாது, வறுமையின் காரணமாக கொஞ்சம் கம்மி.
கம்பெனியை நட்டத்தில் தான் போய்கிட்டு இருக்கு. ரெண்டு முறை ஆக்கியிருக்கோம். ஏப்ரல் பதினாலு சித்திரை திருவிழா, புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, குழந்தைகள் தினம். உங்களுடைய எங்களுக்காக கொடையாளர்களாக உதவி செஞ்ச உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த முறையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தருமாறு, செக்கு தராமல் நேரடியாக காசை கையில் தருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்பளித்த என்னுடைய எம்சிக்கு நன்றி. நெக்ஸ்ட்டு திட்டாமல் ஆரம்பிங்க சார். ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் தான். நன்றி, மிக்க நன்றி. உங்கள் கைதட்ட காணமே. நன்றி.
ஆக்சுவலாக மேடத்தை பேச சொன்னது வந்து ஏற்புரை. அவங்க நன்றி உரையில் ஆரம்பிச்சு இடையில போயிட்டு வேற என்னமோ பேசி நகைச்சுவையாக பேசி திருப்பி நன்றி உரையில முடிச்சுட்டாங்க. உண்மையிலே உங்க கணவர் வந்து.